மனைவி 7 மாதம் கர்ப்பமாக இருக்கும்போது கணவன் முடி வெட்டாமல் சேவ் செய்யாமல் இருப்பதற்கு ஆன்மீக ரீதியாக சொல்லப்படும் காரணம், ஒரு உயிர் வளர்ந்து வரும் நேரத்தில் வளர்ச்சி உள்ள செயலை மட்டுமே செய்யணும். முடி வெட்டுவது, தாடி சேவ் செய்வது என வளர்ச்சியை தடுக்கும் செயலை செய்கிறது. கருவில் இருக்கும் குழந்தையோட ஆரோக்கியத்துல பிரச்சனை ஏற்படும். அதாவது குழந்தையோட வளர்ச்சியில குறைபாடு ஏற்படும்னு நம்பப்படுது. மன ரீதியா சொல்ல போனா பெண்கள் கர்ப்பமாக இருக்கும் போது ஹார்மோன் மாற்றங்கள் அதிகமாக இருக்கும் காரணத்தினால் ஒரு சிலர் ஒல்லியாகவோ குண்டாகவோ முகத்தில் உள்ள முக அழகு மாறிவிடும். எப்படி இருந்த உடம்பு இப்படி ஆயிடுச்சேன்னு மனைவிமார்கள் கவலையாக இருக்கும் நேரத்தில் கணவன்மார்கள் முடி வெட்டி சேவ் செய்தால் முகத்தில் மாற்றங்கள் ஏற்படும். அதனால் முடி வெட்டாமல் சேவ் செய்யாமல் இருப்பதற்கு காரணம், அதாவது என்ன ஆனாலும் உன் கூட நான் இருக்கிறேன், கவலைப்படாதுன்னு சொல்வதற்கு அர்த்தமாகும்.